உங்களுக்கு உள்ளத ஆண்டவர் உங்களுக்கு மட்டும்தான். நீங்க வரும் மட்டும், உங்க நேரம் வரும் மட்டும், உங்களுக்கான காலம் வரும் மட்டும், உங்களுக்கான குறித்திருக்கிற அந்த ஏற்ற காலம் வரும் மட்டும், அது இன்னும் 10 வருஷம் ஆனாலும் சரி, இன்னும் 5 வருடமானாலும் சரி, அது உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் வரும் மட்டும் அது உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அது மிஸ் ஆகாதுங்க. உங்களுக்குரிய நன்மை, உங்களுக்குரிய ஆயத்தம் எதுவும் மிஸ் ஆகாது. நீங்களே மிஸ் பண்ணாலும், உங்க கூட இருக்கிறவங்க அதை மிஸ் பண்ண வச்சாலும் கூட அது மிஸ் ஆகாதுங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இப்ப வனாந்திரத்துல இருந்த அந்த தாவீது அங்க வரும் மட்டும்.